அன்பார்ந்த ஆன்மீக நண்பர்களே, நம்மில் பலருக்கு ஒரு பொதுவான சந்தேகம் உள்ளது. ஸ்லோகங்களை தமிழில் சொல்லலாமா? தமிழில் சொன்னால் பலன் கிடைக்குமா? இந்த கேள்விக்கான எளிய பதில்: ஆம், சொல்லலாம். பலனும் கிடைக்கும். ஏனெனில் இறை வழிபாட்டில் மொழி முக்கியமல்ல, மனம்தான் முக்கியம். பக்தியே மிகப்பெரிய பலம். தமிழ் என்பது அருள்மொழி, சிவன் மொழி. திருப்பாவை, தேவாரம், திருவாசகம் போன்றவை அனைத்தும் தமிழ் ஸ்லோகங்களே. ஆயிரம் ஆண்டுகளாக மக்கள் நன்மைகளை பெற்று வருகின்றனர். ஆனால் சிறிது கவனிக்க வேண்டியது உண்டு. சில வேத மந்திரங்கள், பீஜ மந்திரங்கள் ஒலி அலை சக்தியால் இயங்குவதால் அவற்றை சரியான சமஸ்கிருத உச்சரிப்பில் சொல்வதை ஆன்மீகம் பரிந்துரைக்கிறது. எனினும் தமிழில் அர்த்தத்தை உணர்ந்து சொன்னாலும் அது பக்தி பலனை தரும். எந்த மந்திரங்கள் அசல் சமஸ்கிருத நாதத்தில் சொல்ல வேண்டும்? காயத்ரி மந்திரம், ருத்ரம், சாமம், யஜுர், அத்தர்வ வேத மந்திரங்கள், மகா மிருத்யுஞ்சய மந்திரம், நவகிரக மந்திரங்களில் சூரிய, சனி, ராகு, கேது, சக்தி, பீஜ மந்திரங்கள் ஹ்ரீம், க்ரீம், ட்ரீம், தந்திர அல்லது ஆகம மந்திரங்கள், ரகசிய பீஜ மந்திரங்கள் போன்றன அசல் சமஸ்கிருத நாதத்தில் சொல்ல வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு எழுத்துக்கும் சக்தி அலை அலைவு உள்ளது. ஒரு எழுத்தே தெய்வீக ஆற்றலை கிளப்புகிறது. உதாரணமாக ஓம் நம சிவாய் சரியாகச் சொல்வதால் தான் பஞ்சாட்சரத்தின் சக்தி செயல்படும். தெய்வ ஸ்தோத்திரங்கள், தியான பக்தி பாடல்கள், தேவாரம், திருமுறை போன்றன அர்த்தத்தை உணர்ந்து பாடும்போது மகா பலன்கள் தரும் என அனைவரும் கூறுகிறார்கள். புரிந்து பக்தியுடன் எந்த மொழியிலும் சொன்னாலும் இறை அருள் நிச்சயம். ஆனால் வேத மந்திரங்கள் என்றால் ஒலி அலை சக்தியால் இயங்குவதால் அவற்றை சரியான சமஸ்கிருத உச்சரிப்பில் சொல்வதை ஆன்மீகம் பரிந்துரைக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருளுடன் ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருங்கள்.